ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to my. தற்பொழுது வந்து மிக பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயம் இந்த சாவச்சேரி மருத்துவமனை தொடர்பாகவும் அந்த மருத்துவமனையை வந்து புதிதாக பொறுப்பேற்ற அர்ச்சுனா டாக்டர் தொடர்பாக தான் மிக பரபரப்பாக வந்து பேசுகின்றார்கள். சொல்லப்போனால் ஒற்றை மனிதனை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாபியாக்கள் வந்து எதிர்க்குதுன்னு சொல்லலாம். அதாவது ஒற்றை மனிதராக இந்த அர்ச்சுனான டாக்டர் இருக்கிறார். அவரை வந்து எதிர்க்கணும், அவரை வந்து வீழ்த்த வேண்டும் என்றதுக்காக மிகப்பெரிய ஒரு மருத்துவ மாபியாக்கள் சேர்ந்து அவருக்கு எதிரான பிரச்சாரங்கள், அவருக்கு எதிரான திட்டமிட்ட சதிகள் எல்லாத்தையுமே வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த அர்ச்சுனான டாக்டருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட் கொடுக்கலாம். என்று சொன்னால் அவர் வந்து ஒரு ஒற்றை மனிதராக இருந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாபியா கூட்டத்தை வந்து எதிர்த்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே இந்த தைரியம் வந்து யாருக்குமே வராது. என்று சொன்னால் அநேகமானவர் வந்து இருக்கிறார்கள். நாங்கள் வந்து அரசாங்க அதிகாரி, அதுவும் குறிப்பாக இந்த மருத்துவமனையிலே வேலை செய்கின்ற மருத்துவர்கள் வந்து எங்களுக்கு எதற்கு தேவையில்லாத வேலை, அரசாங்கம் சம்பளம் தருகின்றது, அரசாங்கம் தருகின்ற சம்பளத்தை வேண்டிக் கொண்டு அதேபோல் அரசாங்கம் பல சலுகைகளை தருகின்றது. மக்கள் எப்படி போனாலும் எங்களுக்கு பரவாயில்லை, எங்களுக்கு அரசாங்க சம்பளம் வருகின்றது. அதேபோல் நாங்கள் தனியார் மருத்துவமனை நடத்துகின்றோம், தனியார் மருத்துவத்துறையிலையும் வந்து எங்களுக்கு வந்து ஆதாயம் பெறுகின்றது என்று சொல்லி பலர் இருக்கின்றார்கள். ஆனால் இது எல்லாத்தையுமே எதிர்த்து முழுக்க முழுக்க அரசாங்கம் தனக்கு சம்பளம் தருகின்றது, மக்களுக்கான சேவை வந்து வழங்கணும்னு சொல்லி அதனால தான் இந்த சாவச்சேரி மருத்துவமனையை வந்து அவர் வந்து பொறுப்பேற்றார். சாவச்சேரி மருத்துவமனையை வந்து இவர் வந்து பொறுப்பேற்பதற்கு முன்னரே பல ஊழல்கள், பல குற்றச்சாட்டுகள், பல பிரச்சனைகள் எல்லாமே இருந்தது. ஆனாலும் அது எல்லாத்தையும் தாண்டி இப்படியான எதிர்ப்புகள் இருக்கிறது, இப்படியான பிரச்சனைகள் வரும், இதை எல்லாத்தையுமே வந்து சரி செய்யணும். முழுக்க முழுக்க தன்னுடைய இடத்திலே இருக்கிற இந்த மருத்துவமனையை வந்து வளர்க்க வேண்டும், மருத்துவமனையை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு செல்ல வேண்டும், மருத்துவம் பெற வருகின்ற மக்களுக்கு வந்து மிக சிறப்பாக சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துக்காக முழுக்க முழுக்க சேவை அடிப்படையிலே தான் இந்த அர்ச்சுனான டாக்டர் வந்து சாவச்சேரி மருத்துவமனையை வந்து பொறுப்பேற்றார். ஆனால் தற்பொழுது அதெல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு தலைகளாக மாறி, அதாவது இந்த அர்ச்சுனான டாக்டர் வந்து இந்த சாவச்சேரி மருத்துவமனையை வந்து பொறுப்பேற்க முன்னர் இந்த சாவச்சேரி மருத்துவமனை முழுக்க முழுக்க இந்த மருத்துவ மாபியாக்களுடைய கட்டுப்பாட்டிலே இருந்தது. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் அதாவது ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலாகத்தான் இந்த சாவச்சேரி அரசாங்க மருத்துவமனை இருந்தது. அதாவது இந்த சாவச்சேரி அரசாங்க மருத்துவமனையிலே வந்து மருத்துவம் பார்க்கின்ற வைத்தியர்கள் சரியாக சேவைகளை வந்து மக்களுக்கு வழங்குவதில்லை. அதேபோல் அவர்கள் வந்து டியூட்டியில் இருந்தாலும் மக்கள் அங்கே வருகின்ற மக்களுக்கு வந்து சேவையை வந்து வழங்காமல் யாழ்ப்பாணம் மருத்துவமனைக்கு வந்து அனுப்பியிருக்கிறார்கள். அதேபோல் அதிகமான இந்த சாவச்சேரி மருத்துவமனையிலே வேலை செய்கின்ற அதிகமான மருத்துவர்களும் தனியார் துறையிலே வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தனியார் மருந்தகங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சாவச்சேரி மருத்துவமனையிலும் வந்து மருந்துகள் இருந்தாலும் அதனை மக்களுக்கு வழங்காமல் தனியார் மருத்துவமனைகளுக்கும் தனியார் பார்மசிகளுக்கும் வந்து மக்களை வந்து அனுப்பி கொண்டிருந்தார்கள். அதே போல் இப்படி பல குற்றச்சாட்டுகள், பல ஊழல்கள். அதாவது இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால் இந்த சாவச்சேரி மருத்துவமனைக்கு மருத்துவம் பெற வருகின்ற மக்களையும் வந்து மிகப்பெரிய அளவிலே வந்து முட்டாளாக்கி இருக்கிறார்கள் அங்கே இருக்கிற மருத்துவர்கள்.
அதேபோல் அங்கே கட்டப்பட்ட பில்டிங் அதிலேயுமே வந்து பல மோசடிகள், பல ஊழல்கள் நடந்திருக்கிறது. அதே போல் இந்த சாவச்சேரி மருத்துவமனையில் ஒருவர் இறந்தால் அவருடைய இறப்பிலும் வந்து பல மோசடிகள் எல்லாம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இப்படியான விடயங்களை வந்து இந்த அர்ச்சுனா என்ற டாக்டர் வந்து தேடி கண்டுபிடித்தார். அதற்கு எதிரான நடவடிக்கைகளை வந்து எடுத்தார். அதை பொறுக்காத இந்த மருத்துவ மாபியாக்கள் தான் தற்பொழுது இந்த அர்ச்சுனான டாக்டருக்கு எதிராக வந்து மாறியிருக்கிறார்கள். ஒற்றை மனிதராக இந்த சாவச்சேரி மருத்துவமனையை வந்து பொறுப்பேற்ற அர்ச்சுனா டாக்டர் தொடர்ச்சியாக வந்து சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் வேறு வேறு விதங்களிலே வந்து இந்த சாவச்சேரி மருத்துவமனையை வந்து வளர்க்கணும் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை வந்து முற்றாக திசை திருப்ப வேண்டும் என்றதற்காக மருத்துவ மாபியாக்கள் சேர்ந்து அவருக்கு எதிராக பல பிரச்சாரங்கள், தொழிற்சங்க போராட்டங்கள், பணி முடக்கங்கள் எல்லாத்தையுமே வந்து செய்து வருகின்றார்கள். உண்மையிலே இந்த அர்ச்சுனான டாக்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னால் இவர் வந்து ஒரு சாவச்சேரி மருத்துவமனையிலே தொழிற்சங்க போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, பணிப்புறக்கணிப்பு மருத்துவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அதையும் தாண்டி அங்கே வருகின்ற மக்களுக்கு வந்து சிறப்பான சேவையை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார். உண்மையிலே இந்த தைரியம் வந்து யாருக்குமே வந்து வராது. ஆனாலும் இப்படியான பிரச்சனைகள், தனக்கு எதிரான பிரச்சாரங்கள், தனக்கு எதிரான பழிவாங்கல்கள் எல்லாமே இருக்குது. ஆனாலும் அதை எல்லாத்தையுமே பொருட்படுத்தாது இவர் வந்து மக்களுக்கான சேவை வந்து வழங்கி கொண்டிருக்கார். ஆனால் தற்பொழுது எல்லாமே தலைகளாக வந்து மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது திட்டமிட்டு மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது சாவச்சேரி மருத்துவமனையிலே வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், அதுவும் இந்த அர்ச்சுனான டாக்டருக்கு கூடாக குழப்பத்தை ஏற்படுத்தணும். இந்த குழப்பம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும். இது ஒரு அரசியலாக மாற்றலாம். இந்த அரசியலிலே வந்து பல பேர் வந்து குளிர் காயலாம் என்ற நோக்கத்துக்காக தேவையில்லாத கதைகளை வந்து அடித்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால் இந்த இவர் வந்து தென்னிலங்கையாலே வந்து திட்டமிட்டு சாவச்சேரி மருத்துவமனைக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கிறார். சாவச்சேரி மருத்துவமனையிலே குழப்பங்கள் ஏற்பட்டால் அது அரசியலாக மாறும். அரசியல்வாதிகள் இதிலே நேரடியாக தலையிட்டால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும். அதனாலே இந்த எல்லாத்தையுமே வந்து மாற்றியமைக்கலாம் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த அர்ச்சுனான டாக்டர் வந்திருக்கிறார்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து தலைகளாக வந்து மாற்றிவிட்டார். உண்மையிலே அர்ச்சுனான டாக்டர் வந்து சாவச்சேரி மருத்துவமனையை வந்து பொறுப்பேற்றது. அவர் சாவச்சேரி மருத்துவமனையை வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்து கொண்டு செல்ல வேண்டும். நல்ல நிலைக்கு கொண்டு செல்லாவிட்டாலும் பரவாயில்லை, மருத்துவம் பெற வருகின்ற மக்களுக்கு வந்து எந்த விதமான இடையூறுகள் இல்லாமல் மக்கள் வந்து மருத்துவத்தை வந்து பெற வேண்டும் என்றுதான் அவருடைய நோக்கம். அவர் சாவச்சேரி மருத்துவமனை வந்து பொறுப்பேற்பதற்கு முன்னர் பல குற்றச்சாட்டுக்கள் எல்லாமே இடம்பெற்றது. அதனை எல்லாத்தையுமே தட்டி கேட்டிருக்கிறார். இது எல்லாத்தையுமே வந்து பொறுக்காத இந்த மருத்துவ மாபியாக்கள் தான் தற்பொழுது மக்களுக்கு சேவை செய்ய வந்த இந்த அர்ச்சுனான டாக்டருக்கு எதிராக வந்து மாறியிருக்கிறார்கள். அர்ச்சுனான டாக்டர் வந்து இந்த சமூக வலைத்தளங்களை வந்து பதிவுகளை வந்து இட்டு கொண்டிருக்கிறார்.
அதற்கும் பல எதிர்ப்புகள், சர்ச்சையான கருத்துக்கள் எல்லாம் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஒரு அரசாங்க அதிகாரியாக இருந்து கொண்டு இவர் எப்படி இப்படி பொது வழியிலே வந்து இப்படி இந்த சமூகத்திலே முக்கியமான நபர்களை வந்து பேசலாம், அவர்களுடைய பெயர்கள் சொல்லி எப்படி அழைக்கலாம், அவர்கள் செய்தது தவறென்று சொன்னாலும் அதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது, விசாரணை குழு இருக்கிறது, விசாரணை குழு கூடாக அந்த விடயங்களை வந்து அணுகியிருக்கலாம். பொது வழியிலே வந்து இவர் வந்து ஒருவரை பற்றி தவறாக சொல்வது, அதுவும் குறிப்பாக ஒரு மருத்துவரை பற்றி தவறாக சொல்வது, அவர் செய்த பிழைகளை வந்து சமூக வலைத்தளங்களிலே போடுவது எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி முழுக்க முழுக்க இது எல்லாமே வந்து தவறானது என்று சொல்லி பலர் சொல்கின்றார்கள். உண்மையிலே ஒரு அரசாங்கத்தையோ அல்லது ஒரு நிர்வாகத்தையோ வந்து நாங்கள் வந்து பொது வழியிலே வந்து குறை கூற முடியாது, அது சட்டத்துக்கு புறம்பானது. ஆனால் இந்த அர்ச்சுனாண்ட டாக்டர் செய்தது என்னை பொறுத்த வரைக்கும் சரி. ஏன்னு சொன்னால் எல்லா ஊழல்களும் நடந்திருக்கிறது. ஊழல்கள் நடந்த பொழுதும் பலர் தட்டி கேட்டார்கள், என்ன நடந்தது, அதற்கான தீர்வு கிடைத்ததா? கிடைக்கவில்லை. ஒருவர் இறந்தால் அதிலேயும் ஊழல். அதே போல் சாவச்சேரி மருத்துவமனையிலே வந்து மருந்துகள் இருந்தாலும் ஆனாலும் அந்த மருந்துகளை வந்து மக்களுக்கு வழங்குவதில்லை. அதே போல் கட்டிடம் வந்து கட்டி 14 வருடங்கள் வந்து முடிவடைந்து விட்டது. அந்த கட்டிடத்துக்கான பொருட்கள் கொள்வனை செய்வதில் முறைகேடுகள், அதே போல் அந்த கட்டிடம் கட்டுவதிலே முறைகேடு, இப்படி எல்லாத்திலையுமே வந்து முறைகேடுகள் எல்லாம் சம்பந்தப்பட்ட நபர்களாலே வந்து கேட்கப்பட்டது. அதற்கு அந்த குழு, இந்த குழு, அந்த விசாரணை குழு என்றெல்லாம் சொன்னார்கள். கடைசியில் எதுவுமே வந்து நடக்கவில்லை. இந்த அர்ச்சுனான டாக்டர் வந்தார், கேட்டார், சமூக வலைத்தள போட்டார். அதற்கு எதிராக மருத்துவர்கள் வந்து மாறினார்கள். அந்த விடயங்களை வந்து சமூக வலைத்தளங்களை வந்து அப்லோட் பண்ணினால் அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தாக்கம் வந்து நிச்சயமாக ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரும். அதாவது சாவச்சேரி மருத்துவமனைக்கு ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரும். அதே போல் இப்படியாக இந்த ஊழல் செய்கின்ற மருத்துவர்கள், அதுவும் குறிப்பாக அந்த மருத்துவ மாபியாக்கள் வந்து திருந்த வேணும் என்றதுதான் மக்களுடைய நோக்கம். அதுதான் அர்ச்சுனா டாக்டருடைய நோக்கமாகவும் இருக்கிறது. ஆனால் அர்ச்சுனா டாக்டருக்கு வந்து ஆதரவாக சமூக வலைத்தளங்களில் வந்து கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் எதிராகவும் வந்து கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டு கொண்டு, அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் சில டாக்டர்ஸே வந்து இந்த அர்ச்சுனா டாக்டருக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் வந்து பதிவுகளை வந்து போட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே மருத்துவம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில். தொழில் என்றதை விட அது ஒரு சேவை, அது ஒரு கடவுளுக்கு ஒப்பான தொழில் என்று தான் எல்லாருமே பார்க்கின்றார்கள், நான் உட்பட. ஏன் சொன்னால் கடவுளை கூட நாங்கள் வந்து நேராக பார்த்ததில்லை. ஆனால் நாங்கள் வந்து கடவுளாக மருத்துவர்களைத்தான் பார்க்கின்றோம். ஏன் சொன்னால் கடவுளுக்கு கூட நாங்கள் வந்து நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்கின்றோம். ஆனால் மருத்துவர்களிடம்தான் நாங்கள் வந்து உண்மையை சொல்கின்றோம். எங்களுக்கு என்ன வருத்தம் இருக்கிறது, என்ன பிரச்சனை இருக்கின்றது எல்லாத்தையுமே வந்து மருத்துவர்களுக்கு சொல்கிறோம். அவர்கள் சரியாக அதை கண்டு எங்களுக்கு வந்து மருத்துவம் வழங்குகின்றார்கள். அதனாலே தான் நாங்கள் வந்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனாலே மருத்துவ தொழில் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான தொழில், புனிதமான தொழில். இப்படி பல்வேறு வகையிலே வந்து மருத்துவ தொழிலை வந்து சொல்லலாம். ஆனால் தற்பொழுது மருத்துவ தொழில் வந்து பெரிய ஒரு மாபியாவாக மாறியிருக்கிறது. இந்த மருத்துவ மாபியாக்களை வந்து அழிக்க முடியாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க். இலங்கை மட்டுமல்லாமல் உலகம் பூராமே இந்த மருத்துவ மாபியாக்களுடைய நெட்வொர்க் இருக்கிறது. ஆனாலும் மருத்துவர்கள் நினைத்தால் அதனை வந்து குறைக்கலாம், ஓரளவுக்கு வந்து குறைக்கலாம். இதற்காகத்தான் இந்த அர்ச்சுனா டாக்டர் வந்து சாவச்சேரி மருத்துவமனையை வந்து இந்த மருத்துவ மாபியாக்களிடமிருந்து மீட்கணும். சாவச்சேரி மருத்துவமனைக்கு மருத்துவம் பெற வருகின்ற மக்களை வந்து இந்த மருத்துவ மாபியாக்களிடமிருந்து காப்பாற்றணும். ஏழை மக்கள் அதிகமாக சாவச்சேரி மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெற வருகின்றார்கள். அந்த ஏழை மக்களிடம் கூட மருத்துவ மாபியாக்கள் வந்து சுரண்டி இருக்கின்றார்கள். இதெல்லாமே வந்து இல்லாமல் போகணும், இதெல்லாமே வந்து மாற்றப்படணும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த அர்ச்சுனா டாக்டர் வந்து தொடர்ச்சியாக வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த அர்ச்சுனா டாக்டர் வந்து தனியொரு நபராக வந்து போராடி கொண்டிருக்கிறார். அவர் வந்து வெற்றி பெற வேண்டும். அவருக்காக மக்கள் வந்து சப்போர்ட்டாக இருக்கின்றார்கள்.